இதை தாண்டி விஜய் அவர்கள் வந்து தொடர்ந்து திமுகவை மட்டும்தான் அடிச்சு பேசிட்டு இருக்காரு, ஏன் எங்கேயுமே அதிமுகவை பத்தி பேச மாட்டேங்கிறாரு அப்படின்ற கேள்வி நிலவுது. அதையும் தாண்டி இப்போ வந்து எடப்பாடி அவர்கள் வந்து விஜய வந்து நீங்க முன் வந்து வரணும் அப்படின்ற விஷயத்த அவர் சொல்லியிருக்காரு, அழைப்பு விடுத்திருக்கிறதாகவும் செய்திகள் வருது. இவங்க ரெண்டு பேருக்கான கூட்டணி ஏதாவது அந்த மாநாட்டுல அறிவிக்கப்படும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
பாருங்க, எல்லாருமே பாருங்க, அதுல வந்து பிஜேபிக்கு வந்து எப்படி வேணாலும் தமிழ்நாட்டுல வந்து ஆட்சி அமைக்கணும்னு அந்த இதுல இருக்கான், வெறியில வெறி. ஓகே, அப்ப வந்து அவனுக்கு வந்து இன்னைக்கு வந்து அதிமுக ஒரு ஊர்கா, தவெக ஒரு ஊர்கா, இந்த ரெண்டு கட்சியும் எப்படி என்னாலும் நிர்பந்திச்சு எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து பண்ணணும்னு சொல்லிதான் அமித்ஷாவோட மொத்தம் அஜெண்டா. இது வந்து எவ்வளவு இது நடக்கும், எப்படி வெற்றி பெறுவார்கள்னு சொல்லி 26ல தான் தெரியும். ஏன்னா மக்கள் எந்த மூட்ல இருக்காங்கன்னு தெரியாது. ஓகே, அப்போ வந்து டெஃபினட்டா இவங்களுக்கு எல்லாத்துக்குமே எல்லாருமே ஃப்ராட். எல்லாருமே என்ன தெரியுமா, அரசியல ஆதாயம் பாக்குறதுக்கு அவன் அயோக்கியனா இருந்தாலும் அவனை சேர்த்திக்கணும், அவனுக்கு பிடிக்கலையா அவன் அயோக்கியன்னு சொல்லுவாங்க. அப்ப